தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாம் வாக்கியம். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். தேவன் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விரி விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கும் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். நாம் என்றாவது சிந்தித்திருக்கிறோமா, நம்முடைய தேவன் நமக்கு செய்த அதிசயமான காரியங்களை? நாம் ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு செய்த எல்லா அதிசயமான காரியங்களையும் நினைத்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர் செய்ய போகிற காரியங்களை ஏற்ற நேரத்தில் செய்வார். நீங்கள் அவரிடம் நம்பிக்கையாக இருக்க வேண்டியதுதான் நாம் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அந்த பொறுமை நம்மை எப்பொழுதும் ஒரு நேர்த்தியான பாதையில் வழிநடத்தும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.